இது வந்து பிரெட் கேரமல் இல்லை கேரமல் பிரெட் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் ரொம்ப ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ப்ரெட்டு, பால், முட்டை, அஸ்கா இந்த நாலையும் மிக்சியில் போட்டு ஃபைனாக அரைச்சிருங்க. கூட ஒரு முடி வெனிலா எசன்ஸ் போடுங்க. ரொம்ப ஃபைனாக நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் சுகர் கேரமல் பண்ணணும். சுகர் கேரமல் வந்து ரொம்ப ப்ரௌன் சைடு வர வரைக்கும் விட்டுருங்க. அந்த சுகரை வந்து அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சு பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா அந்த கேரமல் வந்துடும். அந்த கேரமலை ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை ஒரு பவுல்லையோ நம்ம வந்து அதை ஊற்றிட்டு இந்த அரைச்சி வச்சதை அது மேலே ஊற்றுங்க. அது மேலே ஊற்றிட்டு ஒரு கடாயில் ஒரு தட்டு வச்சு வெந்நீர் ஊற்றி அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சு இதை வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேக வைங்க. சும்மா ஆவியில் வேக வைக்கிற மாதிரி, இப்போ நம்ம கொழக்கட்டையெல்லாம் வைக்கிறோமில்ல, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சூப்பர் பிரெட் கேரமல் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை போய் விலை கொடுத்து ரொம்ப காஸ்ட்லியாக உட்காந்து ஸ்போர்க் வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு ஐயோ இவ்வளோ விலையா இவ்வளோ விலையான்ட்டு சொல்லி வரணும். ஒன்றுமே இல்லைங்க. அதிகபட்சமாக டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் இதை பண்ணிடுறோம். அதிகபட்சமாக போட்டாலும் ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே நீங்கள் பண்ண முடியும்.